ஓம் சக்தி தாயே ஓம் சக்தி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி உங்கள் கையை பார்த்தவுடன் எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு புரியாத புதிர் புத்தி ரேகையின் முழு விளக்கம். இதான் இன்னைக்கு தலைப்பு. போர்டுக்கு வந்துருவாங்க. புரியாத புதிர் புத்தி ரேகையின் முழு விளக்கம். நம்ம புத்தி ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புத்தி ரேகை என்பது நம்ம கையில் நடுப்புற ஒரு ரேகை வந்து பார்த்தீங்களா, இருதய ரேகை, ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை. சரிங்களா? ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா பெண்ணான்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். எடுத்தோன்னா ஆயுள் ரேகையை பார்த்துட்டு ஆயுள் ரேகை எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகையை பார்த்து முடிச்சுட்டு மேடுகள் எவ்வாறு இருக்கிறது, எந்த மேடு உயர்வா இருக்கு, அப்படி அந்த மேட்டோட குணாச்சாரம் ஒர்க் ஆகும். அந்த மேடு எந்த மேடு நம்ம கையில வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு சுக்கரமேடு தான் எல்லா கையிலையுமே மோஸ்ட்லி சுக்கரமேடு உயர்வா இருக்கும். எந்த கையில பாருங்க, நிறைய பேருக்கு 100ல 90 பேருக்கு இந்த சுக்கரமேடு உயர்வா இருக்கும். காரணம் என்னன்னா சுக்கிரன் தான் ஆசை. ஆசை இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ஆசை சுக்கிரன்னா எல்லாத்துக்குமே A to Z ஆசை. இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறது நம்ம புத்தி ரேகையை பத்தி பார்க்க போறோம். புரியாத புதிர். இந்த புத்தி ரேகையை பார்த்தோம்னா எதுவுமே புரியாது. ஒரு சில நேரங்களில் புத்தி ரேகை இந்த மாதிரி நல்லா கரெக்டா, அதாவது ஆயில் ரேகையோட சேராம கரெக்டா இப்படி ஒரு புத்தி இருந்துச்சு, நல்ல புத்தி, திறமையான புத்தி, புத்திசாலியாக இருப்பார்கள். நல்ல ஒரு குணமணம் இருக்கும், நல்ல அறிவு இருக்கும். இருந்தாலும் இதில் ஒரு என்ன மைனஸ் பாயிண்ட்னா, யார் பேசுறதையும் யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இந்த புத்தி ரேகை முழுசா இங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுங்க, யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இந்த புத்தி ரேகை இப்படி சந்திரன் பக்கம் இறங்கி இருந்தாலும் அவங்க நிறைய புத்தி எவ்வளவு தூரம் நீளமா இருக்கோ நல்ல புத்தி. ஆனா யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்றதான் அடுத்தவங்க கேட்குற மாதிரி இருக்கும். பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். புத்தி ரேகை நம்மளை விட பெரிய அறிவாளியா அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? இந்த புத்தி ரேகை நல்லா எவ்வளவு தூரம் நீளமா இருக்கோ அவ்வளவு தூரம் நல்ல புத்தி. சப்போஸ் புத்தி ரேகை கம்மியா இருக்கு சார், இவ்வளவுதான் இருக்கு. அந்த புத்தி ரேகை கம்மியா மந்த புத்தி, புத்தி வேலை செய்யாது. அப்ப சுக்கரமேடு அதிகமா இருந்தா சுக்கரமேட்டோட வேலையை ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குருமேடு அதிகமா இருந்தா குருமேட்டோட வேலை, அதிகாரம் உள்ள பதவியை பத்தி எல்லாத்துக்கும் அதிகாரம் பண்ணுவாங்க. புத்தி கம்மியா இருக்குல்ல, அதிகாரம் பண்ணுவாங்க. நமக்கு தெரியாத வேலையா அப்படின்னு அதிகாரம் பண்ணக்கூடியது. புதன் அதிகமா இருந்தா வியாபாரத்துறையிலே ஈடுபடுவாங்க.
இந்த புத்தி ரேகையில 2-3 வகையான புத்தி ரேகை இருக்கு. புரிஞ்சுக்கவே முடியாது. புத்தி ரேகையும் ஒரு சில ரேகைகளை புரிந்து கொள்ள முடியாது. அதில் புத்தி ரேகை முதல் தரமானது. புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வாரா தாழ்வாரா, என்ன பிரச்சனை? முதல்ல புத்தி வந்து புத்தி ரேகை என்பது புத்தியை குறிக்கிறது, மனதை குறிக்கிறது. உங்களுக்கு அதுல என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னா மனநோய், விபத்து, கண்டம், மாரகம். அதே மாதிரி புத்தி ரேகையிலிருந்து நல்ல ஒரு புத்தி ரேகையிலிருந்து மேல் நோக்கின கிளைகள் வரும் பொழுது 30 வயசுக்கு மேல நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கணும். புத்தி ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா மிகவும் அற்புதமான அமைப்பு. புத்தியால் வாழ்க்கையில் வேலை தொழில் சிறப்பு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மேட்டுக்கு போச்சுன்னா இன்னொரு வருமானம், 30 வயசுக்கு மேல இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், இன்னொரு வேலை, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா சிறப்பான புத்தியை கொண்டு வாழ்வில் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு. அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, புத்தியை கொண்டு வியாபார தொழில் பேச்சாற்றல் நிரம்பியவராக இருப்பார்கள். புத்தி ரேகையில திரிசூல் அமைப்பு லாஸ்ட்ல இருக்குன்னு வச்சுங்க, அவர்கள் வாய் திறமையால் வாயின் மூலமாக, அதாவது வேலை செய்கிறவங்க யாரு? ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இன்னும் சொல்லப்போனால் பேச்சாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே மிகச்சிறந்த ஒரு உன்னதமான ஒரு உயர்வை கொடுக்கக்கூடியது இந்த திரிசூல் அமைப்பு. இந்த புத்தி ரேகை இருந்ததுன்னா அது மாதிரி சிறப்பாக இருக்கும். இப்போ புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகை இருக்காது சார். இந்த இருதய ரேகையே இருக்காது. இருதய ரேகையே இல்லாம இப்படி இந்த புத்தி ரேகை மட்டும் நீங்காம வருதுன்னு வச்சுக்கோங்க கையில. அப்ப மணி மைண்ட், அவங்களுக்கு பணம் மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்க்கையில முக்கியமா இருக்கும். இருதய ரேகை அவர்களுக்கு, இருதய ரேகை வந்து மனதை குறிக்கக்கூடியது. இருதய ஹார்ட் உள்ளுக்குள்ள இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. இதயமே இல்லாம பேசுறாங்க. ரெண்டு ஒரு ரேகை வந்து 2-3 பலனை செய்யக்கூடியது. நல்லா புரிஞ்சுங்க. ஆயில் ரேகை ஆயிலை மட்டும் குறிப்பதல்ல, சக்தி அதாவது அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையும் குறிக்கும் ஆயில் ரேகை. புத்தி ரேகை புத்தியை மட்டும் குறிப்பதல்ல, மனதையும் குறிக்கிறது. உங்களுடைய மனம் எவ்வாறு இருக்கிறது, வாழ்க்கையில் உயர்வீர்களா தாழ்வீர்களா, என்ன செய்ய போகிறீர்கள் என்பது புரியாத புதிராக இருக்கும். இதை தான் இன்னைக்கு நம்ம விளக்க போறோம். ரெண்டுமே இருதய ரேகை இல்லாம புத்தி ரேகை இப்படி நேரா இருக்கு சார், கம்பி மாதிரி இருக்கு. அப்ப என்ன நினைக்கும்? மணி மைண்ட், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், வேற எதுவுமே அவங்களுக்கு இருக்காது, எந்த ஒரு எண்ணமும் இருக்காது. இப்ப இருதய ரேகையும் இருக்கு சார். இப்ப இருதய ரேகை இப்படி வருது, இருதய ரேகை இப்படி வருது, புத்தி ரேகை இப்படி ஒரு ரேகை வருது, இப்படி ஒரு ரேகையும் வருது. சரிங்களா? ரெண்டு புத்தி ரேகை இருக்கும். ரெண்டு புத்தி ரேகை இருக்கும் பொழுது உங்களுக்கு இரண்டு விதமான வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக இருப்பார். நல்லா புரிஞ்சுங்க. புத்தி ரேகையில ஒரு சில பேருக்கு ரெண்டு புத்தி இருந்தா ரெண்டு விதமான வாழ்க்கை. ரெண்டு புத்தி ரேகை இருக்கு சார், ரெண்டு விதமான வாழ்க்கை, அதாவது ரெட்டை வாழ்க்கை. ரெண்டு தொழில், ரெண்டு மனைவி, எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி ரெட்டை புத்தி ரேகை இருந்தால் ரெண்டு புத்தி வேலை செய்யும். ஒரு புத்தி தெரிஞ்சு வேலை செய்யும், கொஞ்சம் தெரியாமல் வேலை செய்யும். அந்த மாதிரி ரெண்டு தொழில், ரெண்டு மனைவி, ரெண்டு வாழ்க்கை, இரண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இருதய ரேகை இப்படி வருது சார், இப்படி வருது. இதுல ஒரு புத்தி ரேகை இப்படி போய் இப்படி ஜாயிண்ட் ஆகுது. நல்லா பார்த்துங்க. இது வந்து ஒரு புரியாத புதிர்னு சொன்னனே, நேற்று ஒரு கையை பார்த்தேன், இந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? புத்தி ரேகை கீழே ஒரு ரேகை வருது, இன்னொரு புத்தி ரேகை நேராக போய் இப்படி ஜாயிண்ட் ஆகுது. இதில் விதி ரேகையும் இப்படி வருதுன்னு வச்சுங்க. பாருங்க, இந்த இது அதுக்கு தான் இந்த படத்தை போட்டுருங்க. இந்த புத்தி ரேகை ஒரு ரேகை போயிட்டு இறுதி ரேகை டச் பண்ணுது. ஒரு புத்தி ரேகை கீழே சந்திரமேட்டர் பக்கம் வளையுது. இந்த விதி ரேகை இப்படி கிளாக்க இது பண்ணுது, அப்படியே உடுக்க மாதிரி இருக்கு பாருங்க. கையை பாருங்க, அப்படி உடுக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரும்போது இந்த சூரிய ரேகை 50 வயசுக்கு மேல சூரிய ரேகை வருது. அப்போ இவருடைய வாழ்க்கையில் இதான் முக்கியமான இன்னைக்கு பாயிண்ட் எடுத்ததே. இந்த மாதிரி ரேகை புத்தி ரேகை வந்ததுன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு. இப்ப இந்த புத்தி ரேகை போயிட்டு இறுதி ரேகை டச் பண்ணுது. கிட்டத்தட்ட இங்க வயசு என்னன்னு பார்க்கணும். இந்த இடத்தில் வயசு ஒரு 30 to 32. இந்த ஆயில் ரேகையை அப்படி கிராஸ் பண்ணி பார்க்கணும், கோடு போட்டு பார்க்கணும், இல்லைன்னா அப்படி ஸ்கேல் வச்சு பார்த்தோம்னா தெரியும். இங்கிருந்து வர்ற ரேகையை இந்த இருதய ரேகையும் பார்க்கணும், இந்த புத்தி ரேகையும் பார்க்கணும், இந்த ஆயில் ரேகையும் பார்க்கணும். மூணு சேர்ந்தோம்னா ஒரு 30 to 32 33 வயசுல அவர்களுக்கு விபத்து நடந்துள்ளது. அதாவது விபத்து, ஆக்சிடென்ட், கை கால் முறிஞ்சிருது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து அவருக்கு கை கால் முறிஞ்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த புத்தி ரேகை இப்படி சேர்றத ஆக்சிடென்ட் ஆச்சா, இந்த புத்தி ரேகை ரெண்டு ரேகை இருந்ததுன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் சார். ஒரு ரேகை இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு புத்தி, ரெண்டு விதமான புத்தி வேலை செய்யுது, செய்யலாமா வேணாமாங்கிற ஒரு குழப்பம் வந்துடும். அந்த குழப்பம் வரும்போது கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கணும். அவருடைய குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அதே மாதிரி கையை பார்த்தோம்னா இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்தால் உங்களுக்கு இந்த வயசில் இருதய ரேகையும் புத்தி ரேகையும் டச் பண்ணிச்சுன்னா அந்த வயசில் விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இதில் வந்து ஒரு தீவு இருக்கு சார். இப்போ அந்த எந்த இடத்துல அந்த புத்தி ரேகையில தீவு வருதோ, தீவுங்கிறது இதான். அப்படி ஒரு கோடு மாதிரி வரும், இதில் நடுப்புற தீவு வரும், இப்படி கோடு மாதிரி வரும், நடுப்புற தீவு மாதிரி வரும். தீவுன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வர்றது தீவு. இது எந்த வயசு எந்த இடத்துல வருதோ அந்த வயதில் முக்கால்வாசி உங்களுக்கு காதல் தோல்வியாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து இந்த மன்மத மேட்டையும் பார்க்கணும். இந்த மன்மத மேட்டில் சின்ன ரேகையும் இருந்து அதே வயசுல உங்களுக்கு தீவு வந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு காதல் தோல்வி அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இல்ல பொருளாதார தடைன்னா இந்த விதி ரேகை இருக்குல்ல, விதி ரேகையில டச் ஆகுது, கட்டாயிருக்கும், பணம் கட்டாயிருக்கும். அந்த வயசுல உங்களுக்கு தீவு வந்ததுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். இந்த பொருளாதாரத்தில் அடி வாங்கி பொருளாதாரம் பாதிக்கப்படும். அதே மாதிரி இந்த புத்தி ரேகை தான் மெயினானது. புத்தி, மனம் பாதிக்கப்படும், மனநோய் வரும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த புத்தி ரேகை ரெண்டு கையிலுமே இப்படி சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்குன்னு வச்சுக்க, ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை இந்த மாதிரி சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்குன்னா மனநோய் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனநோய் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி மனநோய் வந்ததுன்னா உடனே மனநோய் நிபுணரை பார்த்து அந்த மனசை சரி பண்ணிக்கணும். இல்லைன்னா யோகா மெடிடேஷன் பண்ணி மனசை சரி பண்ணலைன்னா புத்தியினால் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். நம்ம சொல்றதை யாருமே கேட்க மாட்டாங்க. கணவனும் மனைவிக்கு ஒற்றுமை இருக்காது, சண்டை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம புத்தி ரேகை என்பது புத்தியை குறிக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவாரா மாட்டாரா, சண்டை வருமா வராதா, எதிரிகளால் தொல்லை வருமா வராதா, மனம் பாதிக்கப்படுமா, காதல் தோல்வியா வெற்றியா, வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழ்வாரா தோல்வியோடு முடியுமா வாழ்க்கை அப்படிங்கிறது புத்தி ரேகையை வச்சு தான் நிர்ணயம் பண்ணும். ஏன்னா புத்தி மனம் இரண்டுமே புத்தி ரேகையை சேர்ந்தது. மனம் நல்லா இருக்கணும், புத்தியும் நல்லா இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில் உயர முடியும். மிச்சம் எந்த ரேகை எப்படி இருந்தாலும் புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிடலாம். இப்போ இந்த புத்தி ரேகையில இப்படி வந்து ஒரு ரேகை, இது புத்தி ரேகை போகுது சார். இந்த புத்தி ரேகை இப்படின்னு வச்சுக்கோங்க. புத்தி ரேகை ஒரே ரேகை போகுது, இது இருதய ரேகை போயிருது. இந்த புத்தி ரேகை இங்கேருந்து சவாமேட்லேருந்து ஒரு ரேகை போய் இப்படி டச் பண்ணுது சார், கட் பண்ணுது. அப்போ எதிரிகளால் உங்களுக்கு இங்கே ஆயுள் ரேகை வெட்டும் போது உங்களுக்கு உடம்பு பாதிக்கப்படும், புத்தி ரேகையை வெட்டும் பொழுது உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும், விதி ரேகையை வெட்டும் போது உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். இப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயுள் ரேகையை வெட்டும் போது உடல் நலம் பாதிக்கப்படும், புத்தி ரேகையை வெட்டும் போது மனநலம் பாதிக்கப்படும், விதி ரேகையை வெட்டும் போது பொருளாதாரம் பாதிக்கப்படும். எதிரிகளால் சண்டை சச்சரவு இந்த மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கூட வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை வந்து நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ரேகை போயிட்டு நேராக சூரிய ரேகை தொட்டுச்சுன்னா அவங்க தான் நிறைய நாள் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் முடியவே முடியாது. எப்போ சார் முடியும்? வாழ்க்கையில எட்ஜில் தான் முடியும். முடிக்கணும்னா நீங்கள் சமாதானமாக போயிடணும். அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனை ரேகைகள் செவ்வாய்மேட்லேருந்து போய் புத்தி ரேகை வெட்டுதோ அத்தனை எதிரிகளால் உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும், மனம் நோய் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. புத்தி ரேகையை பார்த்துட்டு மனம், புத்தி நல்லா இருக்கா, மனம் நல்லா இருக்கா, வாழ்க்கையில் உயர்வார்களா, காதல் தோல்வி உண்டா, கண்டம் மாரகம் உண்டா, இது எல்லாத்தையும் புத்தி ரேகை நல்லா ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையில ஏதாவது ஒரு கையில இருந்தாலும் அந்த புத்தி பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும். ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்ததுன்னா மனநோய், கற்பனை, அளவுக்கு அதிகமான கற்பனை இருக்கும் சார். நல்லா புரிஞ்சுங்க. கற்பனையிலேயே வாழ்வாங்க. கற்பனையில் ஓரளவு கற்பனை இருந்தால் நல்லது. ரொம்ப ஓவரான கற்பனைனா மனம் உழண்டு போயிடும், மனம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். தீவு வெட்டு துண்டு இந்த மாதிரி புத்தி ரேகைகள் இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம கேர்ஃபுல்லாக அதை வந்து உத்து நல்லா கவனிச்சோம்னா தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனை வந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த தீவு வரும்போது அந்த வயசுல உங்களுக்கு தாரமேட்டை பார்க்கணும். அதாவது மன்மத மேட்டை பார்த்தோம்னா தார ரேகை சின்னதாக இருந்ததுன்னா அப்போ காதல் தோல்வி.
விதி ரேகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும், அதனால மனநோய் வரும். இல்லைன்னா வந்து புகழ் மங்கி யாராவது அவமானப்படுத்தி இருப்பாங்க, அதனால வந்து தீவு வரும். இந்த சூரிய ரேகையை பார்க்கணும், விதி ரேகையை பார்க்கணும், மன்மத மேட்டை பார்க்கணும். இல்லைன்னா ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், மனநோய் வந்திருக்கும். ஆக்சிடென்ட்னால மனசுக்கு உடம்பு போயிடுச்சே அப்படின்னு நினச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். புத்தி ரேகை புரியாத புதிராக இருப்பது புத்தி ரேகை. அதோட முழு விளக்கத்தை நம்ம பார்த்துருக்கோம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.